ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதை வெளியே இருந்து வாசுகி ராதிகா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. கேட்டோன்னே அப்படி கோவமா வருது. ஐயோ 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 எப்படி சிரிக்கிறா, என்னால தாங்கவே முடியல. நிலா பாப்பா நிலா பாப்பான்னு சொல்லிட்டு காரணத்தை காட்டி என் புள்ளைய வளைச்சி போட்டுட்டா. இப்போ அவன் கூடவே சிரிச்சு சிரிச்சு பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி சொல்றாங்க. ஆமா அத்தை, இன்னைக்கு கூட பாத்தீங்களா இடியாப்பம் கடப்பா என்னென்ன பண்றாங்கன்னு பாத்தீங்களா, எல்லாம் மாமா மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. ஆமாடி, அவ சொன்னது எல்லாமே உண்மைதான். இரு நான் பஸ் நான் சாப்பிடவே இல்லை, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல் ரூமுக்கு போறாங்க. போயிட்டு அந்த இடியாப்பத்தை எடுத்து அந்த கடப்பா அதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஏய் உண்மையாவே டேஸ்டா இருக்குடி. நான் வேற கோவத்துல வேணான்னு சொல்லிட்டேன், எனக்கு வேற நான் பயங்கரமா பசிக்குது, சரி நான் இதை கொஞ்சம் சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அத்தை என்னத்த இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அவ பண்ணதை இப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. ஏய் கம்முன்னு இருடி, எனக்கு உண்மையாவே பசிக்குதுடி அப்படின்னு வாசுகி நல்லா சாப்பிட்றாங்க. இது எல்லாமே அங்கே கதிர் அப்படின்னு நின்று பார்க்குறாரு. பார்த்துட்டு உள்ள வராரு. வந்த உடனே சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க சமைச்சிங்கல்ல அந்த இடியாப்பம் கடப்பா, அதை எங்க அம்மா நல்லா சாப்பிட்றாங்க, அதுவும் நிறைய சாப்பிட்றாங்க, அவ்வளோ டேஸ்டா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. இல்லையே அவங்க சாப்பிடவே இல்லையே அப்படின்னு தானே சொல்றாங்க. இப்பதாங்க நான் போனேன் தண்ணி எடுக்கிறதுக்கு, அப்ப நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அப்படியே நான் வந்துட்டேன். ராதிகாவும் எங்க அம்மாவும் ரெண்டு பேருமே அங்கே சமையல் ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவே தானம்மா சூப்பரா பண்றீங்க, சாப்பாடு வேற லெவலு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இடியாப்பம் கடப்பா எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்க புதுசு புதுசா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. சரிங்க எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு தானே சொல்றாங்க. சரிங்க தானம்மா நான் தூங்குறேன் அப்படின்னு கதிர் போயிட்டு அந்த பக்கம் தூங்குறாரு. அப்படியே யோசிச்சு பாக்குறாரு, இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், நான் என்ன புண்ணியம் பண்ணனே தெரியல, எவ்வளோ சூப்பரா இருக்காங்க, எல்லா வேலையும் செய்யறாங்க, அவங்க சூப்பரா சமைக்கிறாங்க, எல்லாமே சூப்பரா பண்றாங்க அப்படின்னு பயங்கர சந்தோஷத்தோட யோசிக்கிறாரு. தனமும் அப்படியே சந்தோஷமா படுத்துட்டு தூங்குறாங்க.